மதுரையில் உள்ள அழகர் கோவில் மத்தம் மேல நாட்டு நாட்டார்கள் வந்து வடக்கு தெருவை சேர்ந்த வல்லாளப்பட்டி ஆகட்டும், நாங்களும் ரெண்டு வடக்கு தெருவை சேர்ந்தவங்க தான். வல்லாளப்பட்டி நாட்டார்கள் வந்தவங்க சாமி கும்பிட வர்றவங்க போகிறாங்களா அவங்களாம் வல்லாளப்பட்டியில் அவங்க நாகம்மாள் பால் குடம் எடுத்து சாமியை கும்பிட்டு அங்கேருந்து பால் குடம் எடுத்து இங்கே அரிட்டாபட்டியில் உள்ள இளமநாயகி அம்மன், அது நாட்டுக்கோவில் தான். நாங்கள் தனிப்பட்ட உள்ள சாமி கும்பிட்டாலும் அது நாட்டுக்கு உட்பட்ட தெய்வம். அந்த இளமநாயகி அம்மன் 5 நாட்டுக்கு உட்பட்ட தெய்வம், நாட்டார்கள் வணங்கக்கூடிய தெய்வம் இது இளமநாயகி அம்மன். அரிட்டாபட்டியில் வந்து 4 திசைகள்லையும் அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். வடக்க சின்ன ஐயனாக இருக்கட்டும், கிழக்க செங்குட்டையனாக இருக்கட்டும், இங்கிட்டு மேற்க வந்து இளமநாயகி அம்மனாக இருக்கட்டும், மற்றும் தெற்க வந்து முன்னமலையாண்டி, அவனை கழிஞ்சமலை, இப்படி தெய்வங்கள் இருந்தாலும் இது நாட்டுக்கு உடமைப்பட்ட தெய்வம் அது. இப்படி நாங்கள் வந்து வல்லாளப்பட்டி கிராம மக்கள் தான் அவங்க சாமி கும்பிட்றக்கா இப்போ பொண்ணு உட்காந்து வர்றாங்க, அவங்க நாட்டார்கள் எல்லாம் வர்றாங்க. அது மகிழ்ச்சியான அனுபவம். அதே மாதிரி நாங்கள் பெரிய ஐயன் கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், அல்லது சூரக்குண்டு சின்ன அம்மன் கோயிலுக்கு நாங்கள் போகிறதா இருக்கட்டும், கல்லம்பட்டி செங்குட்டையன் கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், நரசிங்கம்பட்டியில் உள்ள முன்னமலையாண்டி கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், இப்படி நாட்டு கோயிலில் நாங்கள் எல்லாமே ஒருத்தவங்க ஒருத்தன் இணைஞ்சு ஒரு இணைப்பை வந்து ஒற்றுமைக்காக அந்த காலத்தில் தெய்வங்கள் வந்து எங்கள் மக்களை இணைச்சிருக்கு. அழகர் கோயிலில் ஒற்றுமையாக தேர் இருக்கிறதா இருக்கட்டும், இப்படி சிறு சிறு நாட்டு தெய்வங்களையும் நாங்கள் இணைச்சிருக்கோம். இந்த திருவிழாக்களில் ஒரு மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருப்போம் நாங்கள். நல்லாயிருக்கும் அது. இந்த வல்லாளப்பட்டி மக்கள் வந்து அரிட்டாபட்டியில் உள்ள இளமநாயகி அம்மன் அவங்க குலதெய்வம் எங்கள் ஊரில் இருக்குன்னு கும்பிட வரும்போது அவங்க எங்கள் மண் மேலே அதிக பற்றாக இருப்பாங்க. அதே மாதிரி நாங்கள் அவங்க ஊரில் போய் பெரிய ஐயனை கும்பிட போகும்போது நாங்கள் அவங்க மண் மேலே அவ்வளோ பற்றாக இருப்போம். இப்படி வந்து அந்த மண்ணின் மீது ஒரு பற்று, தெய்வ மக்களோட ஒற்றுமை, அந்த பாரம்பரியம் கலாச்சாரம்ன்றம்போது நல்லா இருக்கும். அதெல்லாம் உண்மையில் அந்த சித்திரை திருவிழா ஆடி திருவிழாவோட மட்டும் முடியாது. இப்படி எங்கள் நாட்டு கோயில் திருவிழாக்களையும் தனித்தனி திருவிழாவில் நாங்கள் எல்லாம் ஒரே இடத்துலையே அதை சந்தித்து அந்த விழாக்களில் வந்து சிறப்பித்து மகிழ்ச்சியாக நல்லா தெய்வ வழிபாட்டில் ஒற்றுமையாக நாங்கள் இருந்து வரோம். நல்லாயிருக்கும் அதெல்லாம். இந்த தெய்வ வழிபாடெலாம் யதார்த்தமாக நடந்துச்சா இல்லை திட்டமிட்டு நடந்துச்சா அதெல்லாம் எங்களுக்கு என்னெல்லாம் தெரியாது. அது ஒவ்வொரு கிராமங்களும் ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளே இந்த 5 நாட்டு கோயிலில் வந்து ஒரு பிணைப்பில் ஒரு இணைப்பில் தான் நாங்கள் இருக்கிறோம். இது வந்து ஒரு தெய்வ வழிபாட்டுக்கு மட்டும் கிடையாது. மற்ற சம்மந்தம் மற்ற ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்து நாட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா இந்த தெய்வ வழிபாட்டுகள் மூலியமாக இணைஞ்சு அதை போராடி பல முறை ஜெயிச்சிருக்கோம் நாங்கள் வந்து. அது வந்து வல்லாளப்பட்டி கிராம மக்கள் தான் எங்களுக்கு தாய் கிராமம். அவங்கள முன்னிலைப்படுத்தி தான் நாங்கள் அதெல்லாம் ஜெயிச்சிருக்கோம். அதெல்லாம் அடுத்தடுத்து சொல்கிறேன். இந்த இளமநாயகி அம்மன் வந்து இது வந்து நாங்கள் அரிட்டாபட்டியில் கும்பிட்றவங்களும் சரி, முதல் முதல்ல நெல் அறுவடை பண்ணோம்னா இந்த இளமநாயகி அம்மனுக்கு தான் அது முதல் அந்த நெல் அது காணிக்கை கொடுப்போம். அடுத்து ஒரு கத்திரிக்காய், அப்படி எந்த விவசாயம் பண்ணாலும் சரி, முதல் மதியாரி அந்த பொன்னெல்லாம், நாங்கள் பொன்னெல்லம்டுவோம் இளமநாயகி அம்மனை, அந்த பொன்னெல்லம்மனுக்கு தருவோம். இப்போ பேசிக்கிட்டே இருக்க ஒரு பாம்பு வந்துருச்சு, அதான் பயந்துக்கிட்டு எந்திரிச்சிட்டு கொஞ்சம் அதிர்ச்சியாச்சு. சரி, கோச்சுக்கிறாதீங்க. அந்த சாமியை பற்றி பேசுகிறனால வந்துச்சா என்னன்னு தெரில, கொஞ்சம் கையெல்லாம் நடுக்கமாகி போச்சு. தோட்டத்துலேருந்து தான் பேசிக்கிறேன். சரி, ராமாயணத்தில் ராமாயணம் கதையை பேசுனா பக்கத்தில் ஆஞ்சநேயர் வருவாண்டாங்க. இப்போ இளமநாயகி அம்மனை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிருக்கும் போது பக்கத்தில் அந்த நாகம்மா வந்துருச்சு. பயமாக இருக்கப்பா. அது உண்மையில் எனக்கு உண்மை சத்தியமாக சரி, கொஞ்சம் மெய் சிலிச்சு தான் பேசியிருக்கேன். சரியா? இந்த தெய்வம் இருக்கெல்லாம் தச்சுருவா உண்மைங்க. அது உண்மையில் அது நாட்டு தெய்வமாக இருக்கட்டும், எங்கள் குல தெய்வங்களாக இருக்கட்டும், எல்லாமே தச்சுருவா அவ தட்டி எழுப்பி எங்களை வந்து காத்துக்கிட்டு இருக்கு. உண்மையில் அது பெருமையான விஷயம். தான் இந்த தெய்வ வழிபாட்டு முழுமையான உட்கூறு நான் சொல்லலை, மேலோட்டமாக தான் சொல்லிக்கிட்டு வரேன்.